Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பெண்களுக்கு ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா அடி வயிற்றில் அதிகமாக தொப்பை ஏற்படுங்க. அதே மாதிரி தொடை பகுதியிலும் சரி, அதாவது பின்புறத்திலும் சரி, நமக்கு வந்து அதிகப்படியான சதை வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரானரியாக இருக்கக்கூடிய கொழுப்பை வந்து கரைக்கக்கூடிய ட்ரிங்க்கை வந்து தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ட்ரிங்கையும் எடுத்துகிட்டு நான் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு சில எக்ஸசைஸை மட்டும் நீங்கள் கண்டினியூவாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா 1 வீக்கில் 1 kg அளவுக்கு உங்களோட தொப்பையில் இருக்கக்கூடிய வெயிட்டை வந்து நீங்கள் குறைக்கலாங்க. இது கண்டிப்பாக சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம், சாத்தியமான ஒன்று. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதால ஒவ்வொரு லேட்டஸ்டான ஹெல்த் அண்ட் பியூட்டி அப்டேட்ஸை பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் கருவேப்பிலை. நம்ப முடியாத அளவுக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த கருவேப்பிலை வந்து உங்களோட செரிமான பிரச்சனையை சரி பண்ணுது. மேக்ஸிமம் பார்த்தா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் உடம்புல தங்கி கொழுப்பாக மாறி அதுதான் சதை போடுதுங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த கருவேப்பிலை நம்மளோட செரிமான பிரச்சனையை வந்து வந்து சரி பண்ணுது. ஸோ அதனால நம்ம உடம்புல அதிகப்படியான கொழுப்புகள் தங்காமல் இதை வந்து தடுக்குதுங்க. கருவேப்பிலையில் இன்னும் நிறைய சத்துக்களும் அடங்கி இருக்குது. ஸோ இந்த கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாங்க. இந்த மிக்சி ஜாரில் இந்த கருவேப்பிலை கூட நம்ம வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஜீரகம் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஜீரகம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதே நேரத்தில் நம்ம வெயிட் லாஸ் ஆகும்போது நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த சீரகம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. அதனால ஜீரகம் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து இதை வந்து லைட்டாக 1-2 பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு கிளாஸ் தண்ணிக்கான நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். அதில் ஜீரகத்தையும் கருவேப்பிலையும் 1-2 அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த கலவையை அது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ 5 மினிட்ஸ் கழிச்சு பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆயிடுச்சு. அந்த ஜீரகத்துலேயும் அந்த கருவேப்பிலையிலையும் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து தண்ணியில் நல்லா இறங்கிருச்சு. ஸோ இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாங்க.
இப்போ இந்த ட்ரிங்கை நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டே வாங்க. நமக்கு இருக்கக்கூடிய கான்ஃபிடென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலோட சேஃப் தாங்க. அது எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம ஆடையை வந்து நம்ம அழகாக உடுத்த முடியும். ஒரு சேரீயாக இருந்தால் கூட நம்ம ஸ்ட்ரக்சர் அழகாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய உடம்பு வந்து ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ரெகுலராக 1 வீக் எடுக்கும் போதே உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லா தெரியும். இப்போ இந்த ட்ரிங்கை நீங்கள் எடுக்கும் போது என்ன பண்ணணும், அதே மாதிரி இது கூடவே என்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இதுக்கு உண்டான சில எக்ஸசைஸை வந்து நம்ம பார்ப்போம். இதில் இந்த ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நின்றுக்கோங்க. நின்றுட்டு உங்கள் ரெண்டு காலையும் விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சுட்டு நம்ம சேரில் எப்படி உட்காருவோமோ அந்த ஹாஃப் இதில் எப்படி உட்காருவோமோ அந்த மாதிரி உட்காந்து அதுக்கப்புறம் எந்திங்க. இதை மாதிரி ஒரு 5 டைம்ஸ் ஃபஸ்ட் நாள் பண்ணும்போது ஒரு 5 டைம்ஸ் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளாக ஒவ்வொன்றா கூட்டுங்க, இல்லை ரெண்டு ரெண்டாக கூட்டுங்க. 7 டைம்ஸ் 8 டைம்ஸ் இந்த மாதிரி கூட்டிக்கிட்டே போயிட்டு 10 டைம்ஸ் ஆகும்போது அப்படி ரெகுலராக கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸசைஸை வந்து கொஞ்சம் கஷ்டமானதான், ஆனால் இங்கே இது வந்து உங்களோட தொடையில் இருக்கக்கூடிய சதையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எக்ஸசைஸ் வந்து நீங்கள் படுத்துக்கணும். படுத்துட்டு உங்கள் பாதத்தை வந்து பூமியை நோக்கி இருக்கிற அளவுக்கு மடித்து வச்சுக்கோங்க. மடித்து வச்சுட்டு நீங்கள் வந்து தலைக்கு கீழே ரெண்டு கையையும் கொடுத்து உங்களால் எந்த அளவுக்கு தலையை தூக்க முடியுதோ அந்த அளவுக்கு தூக்குங்க. இதையும் ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் ஒரு 3 டைம்ஸ் மட்டும் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கண்டினியூவாக கூட்டிக்கோங்க. அடுத்த எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா குப்பரை நம்ம படுத்துக்கணும். இப்படி படுத்துட்டு நம்ம கைகளை பூமியை நோக்கி ஊண்டிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட தலையை மெதுவாக தூக்கணும். நீங்கள் தலைப்பகுதியை தூக்கும் போதே உங்களோட செஸ்ட்டும் சேர்ந்து வரும், அதே மாதிரி ஸ்டொமக் பகுதியும் மேலாக தூக்கி வரும். ஸோ இந்த மாதிரி தூக்கிட்டு ஒரு 1 மினிட் அப்படி இருங்க. அதுக்கப்புறம் பைய கீழே வந்து படுங்க. இந்த மாதிரி ஒரு 3 டைம்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கண்டினியூவாக அதை அதிகப்படுத்திக்கோங்க. இந்த எக்ஸசைஸ் வந்து உங்களால் முடிஞ்ச அளவு குனிஞ்சி நிமிருங்க முத நாள். அதுக்கப்புறமா கண்டினியூஸாக பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டெப்பெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து அடி வயிற்றுல இருக்கக்கூடிய தொப்பை வந்து குறைய ஆரம்பிக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த எக்ஸசைஸை பண்ணுங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து 3 டைம்ஸ் 5 டைம்ஸ் இப்படி கூட்டிக்கிட்டே போயிட்டு 10 டைம்ஸ் ஆகும்போது ரெகுலராக வச்சுக்கோங்க. இதை உங்களுக்கு டைம் எப்போ எப்போ கிடைக்கிறோ அப்பப்போல்லாம் இந்த எக்ஸசைஸை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் அடி வயிற்றுல உள்ள சதையை குறைக்கிறதுக்கு இந்த எக்ஸசைஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே நீங்கள் ஒரு நாளைக்கு 6 லிட்டர் தண்ணியை வந்து குடிக்க ஆரம்பிக்கணுங்க. இந்த தண்ணியை குடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து யூரின் மூலமாக நச்சு கிருமிகள்லாம் வெளியாகும். இதனால உங்களோட பாடி வெயிட்டும் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பலகாரத்தை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஒரு குட் ரிசல்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் பலகாரத்தை நீங்கள் தொடவே கூடாது வெயிட் லாஸ் பண்ணும் போது. இதை மட்டும் நீங்கள் மைண்டில் வந்து பதிச்சு வச்சுக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த யூஸ்ஃபுல் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye friends.